தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எண்பத்தி ஒன்று பழைமை குரல் எண் எட்நூத்தி ஆறு எல்லை கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லை கண் நின்றார் தொடர்பு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் எல்லை மீறிய உறவு கொண்டோர் வந்தபோதும் காலம் காலமாக தொடர்பு கொண்டு நின்றவர்களின் நட்பை கைவிட மாட்டார்கள் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் அளவுக்கு மீறிய நட்பு உணர்வும் பாசமும் கொண்டவர்கள் என்றென்றும் எந்த சூழலிலும் காலம் காலமாய் நட்பை கைவிடாமல் தொடர்வார்கள் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்